அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ்ச் சித்தர்களிலே தனிச்சிறப்பு பெற்ற அகத்தியர் பெருமான் அருளி செய்த ஞானக் கருத்துக்கள் பொதிந்த பல பாடல்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு அகத்திய முனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நூற்தொகுப்பிலே இருந்து நல்ல ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்கள் சிலவற்றை இன்றைக்கு பார்க்கலாம். பூரணமாய் நின்றதொரு பொருளை நோக்கி பொருந்தி உள்ளத்து உணர் பெரியோர் பாதம் தன்னை காரணமாய் எந்நாளும் நெஞ்சத்து ஊன்றி கதிர்முனையில் இலங்கியதோர் கருத்தினானை நாரணனும் நான்முகனும் அறியார் என்று நால்வேதம் கழறும் அந்த நியாயம் தன்னை சீரணமாய் போகாமல் 8 நாளும் சேர்ந்ததொரு சுழியேற தெரியும் கேளே. பூரணமான பொருள் என்பது பராபரத்தை குறிக்கிறது. அதில் எந்த விதமான பின்னங்களும் கிடையாது. முற்று முதலாக பராபரம் என்பது சகலத்திற்குள்ளும் ஒடுங்கியிருக்கிறது. சகலமும் பராபரத்திற்குள்ளே ஒடுங்கியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பராபரத்தை தவ வாழ்க்கையில் ஈடுபட்ட நம்முடைய முன்னோர்கள், மூத்தோர்கள் தங்களுடைய உள்ளத்திலே உணர்ந்து அது பற்றியதான தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பாடினார்கள். அப்படி தனக்கு முன்பு வாழ்ந்திருந்து யோக வெற்றியை பெற்றிருந்த முன்னோர்களுடைய திருவடிகளை வணங்கி இந்த நூலை தொடங்குவதாக அகத்தியர் குறிப்பிடுகிறார். கதிர்முனையில் இலங்கியதோர் கருத்தினானை, கதிர் என்று இங்கே சொல்லுவது சூரியகலையை. சூரியகலை என்பது அறிவோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அது ஜீவனோடு நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கிறது. ஏனென்றால் அது வெப்ப சக்தியாக இருக்கிறது. இந்த சக்தியிலே இருக்கக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும் என்றால் சந்திரகலையால் மாத்திரமே இதை பெற்றுத்தர முடியும். இது பற்றி நாம் கடந்த பதிவுகளிலே எல்லாம் விரிவாக பார்த்திருக்கிறோம். நாரணன் என்று அழைக்கப்படுவது விஷ்ணு, நான்முகன் என்று அழைக்கப்படுவது பிரம்மா. விஷ்ணு என்பது நம்முடைய மனம், பிரம்மா என்பது நம்முடைய மனத்தின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய அகங்காரம் என்கிற நிலை. மனதால் அகங்கார வயப்பட்டிருக்கக்கூடியவர்களால் இந்த பராபர தத்துவத்தை உணர முடியாது. 4 வேதங்களாலும் கூட இதை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார்.
எந்தவிதமான பிரயோசனம் இல்லாமல் நலிந்து போகக்கூடிய இந்த மானுட உடல் வாழ்க்கையை நியாயமானதாக, சரியான பாதைக்கு திரும்பக்கூடியதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒரு யோகிக்கு இருக்க வேண்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இது எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? சுழி ஏறும்போது தெரியும் என்று குறிப்பிடுகிறார். எப்படி சுழி ஏறுவது? 8 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையை கொண்டு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கையும் சுழுமுனை மையத்திலே ஒடுக்கும் போது இந்த நியாயம் உங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிடுகிறார். தெரிய என்றால் எளிதல்ல வாய்ப்பே செல்ல, ஜெகஜால கூத்து எல்லாம் செல்லாதப்பா. பிரிய என்றால் ஐம்புலனை அறுத்துச் சாடி பேதமையெல்லாம் அகற்றி பெரியோர் பாதம் அரிய என்றால் என்னால் எப்படியோ காணேன், 6 2 சமயமெல்லாம் அகலத்தள்ளு, குறிய என்றால் சொல்லுகிறேன் குறிப்புள்ளோர்க்கு குன்று மகா மேரு நடு நிலைத்திடீரே. குன்று மகாமேருவின் நடுவிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மகாமேரு என்று அழைக்கப்படுவது நம்முடைய சிரசு. அந்த சிரசின் நடுவாம்பாகம் என்பது சுழுமுனைத்தானம். சுழுமுனைத்தானத்திலே எவர் ஒருவர் தன்னுடைய மனத்தை செலுத்த வல்லவராக இருக்கிறாரோ அவரால் மற்றவர்களைப் போல வெறும் வாய்ப்பேச்சுக்களாக இல்லாமல் காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய பக்குவத்தை அடைய முடியும். இதற்கு ஜெகஜாலக்கூத்து என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உலகோர் செய்து வரக்கூடிய காரியங்கள் எல்லாம் எந்த வகையிலும் பயன்படாது. ஜெகம் என்பது உலகம், ஜாலம் என்பது ஏமாற்று வித்தை, கூத்து என்பது ஏமாற்றி செய்யக்கூடிய ஆட்டபாட்டங்கள். பஜனைகள் பாடுவது, மந்திர பாராயணம் செய்வது, குட்டிக்கரணம் அடிப்பதைப் போல பலவிதமான காரியங்களை செய்வது, கல்லாலும் மரத்தாலும் செம்பாலும் தயாரிக்கப்பட்ட பிரதிமைகளை கொண்டு வழிபாடுகள் நிகழ்த்துவது, யாகம் ஹோமம் என்பதாக எல்லாம் செய்வது, இப்படி செய்யக்கூடிய காரியங்களால் எல்லாம் நிச்சயமாக உங்களால் பராபரத்தை அறிய முடியாது, அடைய முடியாது. ஐம்புலனை அறுத்துச் சாட வேண்டும். 5 புலன்கள் வழியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். புலன்கள் வழியாக நீங்கள் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான ஞானங்களுமே பேதமைதான். அது உண்மையான ஞானத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காது என்று இங்கே அகத்தியர் உறுதிபடச் சொல்லுகிறார். பெரியோர் பாதத்தை அறிய வேண்டும். பெரியோர் அறிந்த பாதம் என்பது சந்திரகலை சூரியகலையே. ஞானிகள் மகான்கள் புறத்திலே தேடி தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாத பராபரத்தை அகத்துள்ளே தேடி கண்டுபிடித்தார்கள். அப்படி கண்டுபிடித்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஈசனை அடைந்து தானும் ஈசனாக உயர்ந்த காரணத்தாலேயே அகத்தீசன் என்று அகத்தியர் பெருமான் அழைக்கப்படுகிறார். இந்த உலகிலே சொல்லி இருக்கக்கூடிய மற்ற சமயங்கள், அவற்றிலே சொல்லப்பட்ட சாத்திரங்களை எல்லாம் தள்ளிவிடுங்கள். அவை உங்களுக்கு தேவையில்லை, அவை உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டா என்று குறிப்பிடுகிறார். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு நான் குறிப்பாக சொல்லுகிறேன். மகாமேரு என்று அழைக்கப்பட்ட சிரசாம்பாகத்தின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி யோகம் பழகுங்கள். அப்பொழுது மாத்திரமே நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களின் உண்மை என்பது உங்களுக்கு புரியும் என்று குறிப்பிடுகிறார்.
நிலைத்து மனம் கடந்து ஏறு அச்சமில்லை, நேர் அறிந்து பெரியோர்கள் நிலைத்து நின்றார். உழைத்துவிட்ட இந்திரிய விடயத்துள்ளே உள் உடைந்து போகாதோர் வழியே செல்லு. மலைத்துவிட்டால் ஆகாது செவ்வை மனமானால் மதிவாசல் தாழ்த்திறக்கும் வருமே போதம். துளைத்து உருவி நடுவீதி செல்லச் செல்ல தூண்டாத சுடர்காணும் சூட்சமாமே. சுடர் நடு வீதியிலே செல்ல வேண்டும். நெருப்பு, சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டுமே இரண்டு வித்தியாசமான நெருப்புக்கள். இதிலே சந்திரனின் வெப்பசக்தி என்பது சற்று குறைவாக இருக்கிறது. சூரியனின் வெப்பசக்தி என்பது சற்று அதிகமாக இருக்கிறது. சூரியனின் வெப்பசக்தி மிகுந்து விடாதபடியாகவும் சந்திரனின் வெப்பசக்தி மிகுந்து விடாதபடியாகவும் இந்த இரண்டும் உடலிலே சமமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி நடந்து கொண்டிருப்பதால் தான் தேகத்தின் வெப்பநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டாமல் பயன்பட்டபடியாக இருக்கிறது. வெப்ப அளவு கூடும்போது நோயாகிறது, குறையும் போது மயக்கம் முதலாகியவற்றை ஏற்படுத்தி விடுகிறது. மனத்தை சுழுமுனை மையத்திலே நிலையாக நிறுத்தி பழக வேண்டும். அப்படி நிலைத்திருந்து யோகம் பழகும் போது எந்த விதமான குழப்பமோ தயக்கமோ அச்சமோ இல்லாமல் ஆறாதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட ஆறு வகையான அவத்தைகளை மனம் கடந்து செல்லுவதற்கு உதவ வேண்டும். இதை பற்றியதான கருத்துக்களை புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் நிலைத்து நின்று வெற்றியை சுவைத்தார்கள். இது ஆகாது என்று சோம்பலாக விடுத்துவிட்டால் இந்த யோக பயிற்சியிலே வெற்றி காண முடியாது, கரையேறவும் முடியாது. இந்திரிய விடயங்களுக்குள்ளாக செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி சுழுமுனை மையத்தை நோக்கி செல்லும்படியாக பழக்கப்படுத்த வேண்டும். இந்த உலகிலே நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கல்விகளுமே புலன்கள் வழியாக நாம் கற்கக்கூடிய கல்விகளாகவே இருக்கின்றன. புலன்களுக்கு அப்பாற்பட்டு சுழுமுனை மையத்திலே தன்னை உயர்த்தி அடையக்கூடிய ஞானம், அந்த கல்விதான் உயர்ந்த கல்வி. இது ஆகாது, இது நம்மால் சாதிக்க முடியாது என்று மலைத்து போய் விட்டுவிட்டால் உங்களால் இந்த யோக வெற்றியை அடையவே முடியாது. உங்கள் மனம் செம்மையாக மாற வேண்டும். மனம் செம்மையாகுதல் என்றால் என்ன? மனத்திலிருந்து வெளிப்பட்டு செல்லக்கூடிய புத்தி மற்றும் அகங்காரம் ஆகிய இந்த இரண்டையும் நீக்கி மனம் அறிவோடு கலந்து சுழுமுனை மையத்திலே ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்குவதற்குத்தான் செம்மையாகுதல் என்று பெயர். மதிவாசல் தாழ்த்திறக்கும் போதம் வரும் என்று குறிப்பிடுகிறார். மதிவாசல் என்று சொல்லியதால் இது சந்திரகலையை கொண்டு சுழுமுனை மையத்தை தாழ் திறக்கக்கூடியதையே குறிக்கிறது. சுழுமுனை மையத்தை திறக்கக்கூடிய சாவி என்பது சந்திரகலையில் தான் இருக்கிறது.
இதை சரியாக செய்துவிட்டீர்கள் என்றால் அண்ணாக்கு பாதை வழியாக மனத்தை இடையறாது மேலும் கீழுமாக செலுத்தி சுழுமுனை மையத்தில் இருக்கக்கூடிய தாழ் என்கிற தாழ்பாலை திறந்து கதவத்தை திறந்து சிரத்திற்குள்ளே பயணித்து நீங்களும் அகத்தியரைப் போல அகத்துள் ஈசனாக வாழ்ந்திருக்க முடியும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, தூண்டாத சுடரை உங்களால் காண முடியும் என்று குறிப்பிடுகிறார். வெளியிலே நாம் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். ஒரு திரியை போட்டு அதிலே எண்ணெய் ஊற்றி அதை சரியான வழியாத அகலிலே பத்திரப்படுத்தி நெருப்பை மூட்டி அதை எரிய வைக்கிறோம். எரிய எரிய மெல்ல மெல்ல திரி குறைந்தபடியாகவே வரும். நாம் திரியை தூண்டியபடியாகவே இருப்போம். தூண்ட தூண்ட அந்த திரி என்பது எரிந்தபடியாகவே இருக்கும். ஒரு அகல் விளக்கு என்பது இப்படிப்பட்ட தத்துவத்திலே தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சிரத்திற்குள்ளே ஒரு தீபம் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீபம் ஜீவ தீபம். அந்த ஜீவ தீபத்தை யாரும் தூண்ட வேண்டிய அவசியமில்லை. அது பிறந்தது முதல் மரணிக்கும் வரையிலும் இடைவிடாது எரிந்தபடியாகவே இருக்கிறது. இந்த தீபத்தை தூண்ட வேண்டும். தூண்டுவதற்கு ஒரு சூட்சுமம் வேண்டும். எப்படி தூண்டுவது? அண்ணாக்கு பாதை வழியாக கையை உள்ளே நுழைத்து அந்த தீபத்தை தூண்டிவிட முடியுமா? தீபம் இருக்குமிடம் எரிந்தால்தானே தூண்ட முடியும். எனவே யோக சாதன பயிற்சியின் மூலமாக மாத்திரமே தூண்ட முடியாத ஜீவஜோதியை, ஜீவச்சுடரை தூண்ட முடியும். இதை சரியாக செய்தவர்கள் வெற்றியை பெறுவார்கள் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். சூட்சம் அதில் ஆண்டு அருளை எளியேன் சொன்ன சொற்பேதம் இல்லாத துறையில் ஏக மாற்றல் மனம் செய்கின்ற மாண்பரோடு மறுவாதே குவியாதே வாதாடாதே. கூச்சல் என்ன ஒன்றுமில்லை லோகத்துள்ளே பூண்டு நீ தெரியாதே புலம்பிடாதே. நீச்சல் என்ன வாசி என்னும் மோட்சம் பூண்டு நேரான எல்லை வழி நேர்ந்து ஏறே. இந்த யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்ன என்றால், தான் செய்யக்கூடிய யோக பயிற்சியை காட்டிலும் சுலபமான வேகமாக சடுதியிலே வெற்றி கண்டுவிடக்கூடியதான சூத்திரங்கள் ஏதாவது இருக்குமா? இப்படிப்பட்ட சூத்திரங்களை காட்டிக் கொடுக்கக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களா என்கிற தேடுதலோடே தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை கழித்து விடுகிறார்கள். கிடைத்தற்கரிதாக கிடைத்த இந்த மானுடப் பிறவியை சரியாக பயன்படுத்தி யோக பயிற்சியிலே இடையறாது ஈடுபட்டு வெற்றி காண வேண்டும் என்பதை காட்டிலும் குறுக்கு வழியை நாடுவதிலேயே பலருடைய கவனமும் இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்கள் வாத பிரதிவாதங்களை செய்தவர்களாக யோக பயிற்சிக்கு செலவழிக்கக்கூடிய நேரத்தை காட்டிலும் வாத பிரதிவாதங்களுக்கு செலவழிக்கக்கூடிய நேரம் அதிகம் உள்ளதாக இருப்பதாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களோடு நீ எந்த வகையிலும் சேர்க்கை வைத்துக் கொள்ளாதே, அவர்களோடு சேராதே, அவர்களிடம் எந்த விதமான வார்த்தைகளையும் பேசிக் கொண்டிருக்காதே என்று சொல்லுகிறார். எளிமையான சூட்சுமங்களை எல்லாம் நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். சொற்பேதம் ஏதும் சொல்லவில்லை. எனவே நான் சொல்லி இருக்கக்கூடிய முறைகளை சரியாக கடைபிடித்து உத்தம சத்குருமார்கள் உனக்கு சொல்லிக் கொடுத்த யோக கலையை கற்று அதன்படியாக வாழ்ந்து வெற்றியை சுவைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே அல்லாது மற்றவர்களோடு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உன்னுடைய வாழ்நாளை வீணாக்கி விடாதே, புலம்பிக் கொண்டு தெரியாதே, உலகத்திலே சுற்றி கொண்டிருக்காதே. உன்னுடைய வீட்டிலேயே ஒரு மூலையிலே அமர்ந்திருந்து யோக வெற்றியை அடைவதற்கான முயற்சியை செய்.
வாசி என்று சொல்லுவது மோட்சத்தை நிச்சயம் கொடுத்தே தீரும் என்பதை புரிந்து கொள். நேரான எல்லை வழி என்பது சுழுமுனை வாசல் வழிதான். இதை பல பதிவுகளிலே அனைத்து சித்தர்களும் சொல்லி இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த நேரான எல்லை வழியிலே நேர்ந்து ஏறு என்று அகத்தியர் இங்கே குறிப்பிடுகிறார். புறத்திலே ஏதாவது சுருக்கு வழிகள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருப்பதால் வாழ்நாள் வீணாளாகி போகும். கிடைத்தற்கரிதாக கிடைத்த யோக பயிற்சியின் தீட்சை முறையை சரியாக பயன்படுத்தி உத்தம சத்குருமார்கள் வெற்றிகரமாக கண்டுபிடித்த யோக பயிற்சியை நாம் இடைவராது செய்து வரக்கூடிய காரணத்தால் வெற்றியை நிச்சயமாக சுவைக்க முடியும். இதிலே எந்த வகையிலும் சோர்ந்து விடாதீர்கள், புலம்பித் திரியாதீர்கள், அலையாதீர்கள், மலைக்காதீர்கள். ஓரிடத்திலே அமர்ந்து வாசி வெற்றியை பாருங்கள் என்று அகத்தியர் அறிவுரை சொல்கிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.